கனடாவின் தூதுவரை 24 மணித்தியாலத்திற்குள் சவுதியை விட்டு வெளியேறுமாறு அதிரடி உத்தரவு. சவுதி அரேபியாவுக்கான கனடா தூதர் நாட்டை விட்டு வெளியேற 24 மணி நேர அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சவுதி அரேபிய பெண்கள் உரிமைகள் பிரச்சாரகர் சமர் பெட்டாவி அண்மையில் கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கனடாவின் வெளிவிவகார அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றில் சவுதி அரேபிய அரசு காரணமின்றி பொதுமக்களை கைது செய்வதும் பெண்களின் உரிமைக்காக போராடியவர்களை கைது செய்து மிரட்டுவதும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. இந்த விவகாரத்தில் கனடா அரசு மிகுந்த அக்கறையுடன் செயற்பட்டு வருகின்றது. சவுதி அரசு உடனடியாக கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்க வேண்டும் எனவும் இதுபோன்ற மனித உரிமை போராளிகளை விடுவிக்க ஆவண செய்ய வேண்டும் என்பதாகவும் கோரிக்கையொன்றை முன்வைத்தது. ஆனால் இதற்கு பதிலளிக்கும் வகையில் கனடாவுடனான அனைத்து வர்த்தக நடவடிக்கைகளை முடக்க இருப்பதாகவும் புதிதாக இனி எந்த வர்த்தக நடவடிக்கைகளில் கனடாவுடன் ஏற்படுத்திக் கொள்வதில்லை என்பதாகவும் சவுதி அரேபிய அரச அறிக்கையொன்று சுட்டிக்காட்டியுள்ளது. அது மட்டுமின்றி சவுதி அரேபிய உள்ளக விவகாரங்களில் கனடா தலையிடுவதாகவும் குற்றம் சாட்டி சவுதி அரேபியாவுக்கான கனடா தூதுவரை 24 மணி நேரத்திற்குள் நாட்டை விட்டு வெளியேறுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் கனடாவில் உள்ள சவுதி அரேபியாவின் தூதுவர் தற்போது அழைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் சவுதி அரேபிய தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எமது Gulf Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய தவறாதீர்கள். அத்துடன் அருகில் இருக்கும் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுவதற்கு தவறாதீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுடன் பகிர ஷேர் செய்யுங்க. இது தொடர்பான கருத்துக்களையும் காமெண்ட் செய்யுங்க. நன்றி.